நம்பி தலைவன் பட்டயத்தில் நடைபெறுகின்ற இளைஞர் மன்றம் நடத்துகின்ற 51வது ஆண்டு விழா பொங்கல் திருநாளில் கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். 51 ஆண்டு விழாவில் இரண்டாவது ஆண்டாக நான் கலந்து கொண்டுள்ளேன். இந்த ஊரிலே முதலிலே இந்த மண்ணிற்கு நான் வந்தது எப்பொழுது என்று சொன்னால், தெய்வீக திருமகனார் பசும்பொன் சித்தர் தேவரையாவுடைய திருவுருவச் சிலை பிரச்சனை சம்பந்தமாக இந்த மண்ணிலே கால் வைத்தேன். அவருடைய பெரும் ஆசியில் மீண்டும் இரண்டாவது முறையாக மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய இந்த பொங்கல் திருநாளில் கலந்து கொள்வதிலே காவல் ஆய்வாளர்களுக்கு வரவேற்கின்றோம் இந்த விழா கமிட்டி சார்பாக. இந்த மண்ணிலே ஒரு வீரம் சிறந்த மண் இந்த மண். நம்பித்தலைவன் பட்டயம் என்று சொன்னாலே விவசாயத்திற்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்ற அந்த மண்ணிலே தெய்வீக திருமகனார் சிலையை அகற்ற முடியாமல் அரசு பின்வாங்கி இந்த மண்ணில் மட்டும்தான் தமிழகத்திலே அதை பின்வாங்கி செய்த ஒரு பெருமை வீரமங்கை வேலுநாச்சியார்களை சேரும். லட்சம் ஆயிரக்கணக்கான மகளிர்கள் வேலுநாச்சியார்கள் திரண்டுதான் அன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய திருவுருவச் சிலை பாதுகாக்கப்பட்டது. மீண்டும் அதே போன்ற ஒரு வீர வரலாறை படைக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். எதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், வள்ளியூரில் அமைந்திருக்கக்கூடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய சிலையும் தெய்வீக திருமகனார் திரு பசும்பொன் முத்துராமலிங்க அவருடைய சிலையும் இந்த அரசாங்கம் எப்படியாவது அந்த இடத்தில இருந்து எடுத்து விடலாம் என்று ஒரு கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஆட்சியாளர்கள் சொல்லுகின்றேன், எங்கள் உடலிலே உயிர் இருக்கும் வரை அந்த வள்ளியூர் மண்ணிலிருந்து தெய்வீக திருமகனார் அவருடைய சிலையை அகற்ற முடியாது என்பதை எச்சரிக்கையாக தெரிவிக்கின்றோம். நான் பேருக்காகவும் கைத்தட்டலுக்காக இதை சொல்லவில்லை, உணர்வுபூர்வமாக சொல்கின்றேன். தெய்வீக திருமகனாருடைய சிலை மீது கை வைத்தால் தமிழகத்தில் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த விழாவிலே நான் பார்த்தேன். இந்த விழாவிலே என்ன அதிசயம் நடைபெற்றது என்று சொன்னால், அதிக அளவில் பேச்சு போட்டியாக இருக்கட்டும், கவிதை போட்டியாக இருக்கட்டும், எந்த போட்டியாக இருந்தாலும் வேலு நாச்சியார் வீரமங்கைகள் தான் மைக்கு பிடித்திருக்கிறார்கள். கல்வியிலே தலை சிறந்து விளங்குகின்ற ஊராக இந்த மண் இருக்கின்றது. கோட்டையங்கோட்டை மறவர்கள் வாழுகின்ற அந்த மண்ணிலே சொல்லுகின்றேன், வீரமிக்க அந்த மண்ணிலே கல்வியை ஆயுதமாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை யாரும் வீழ்த்த முடியாது. ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. அந்த கல்வியை முறையாக கற்றால் எந்த இடத்திலும் நாம் செல்வாக்கை நிரூபிக்கலாம்.
போகின்ற ஊரெல்லாம் பார்க்கின்றேன். எந்த ஊருக்கு சென்றாலும் இப்பொழுது வீரம் எங்கே இருக்கின்ற சொன்னால் வீரமங்கை வேலுநாச்சியார் இடத்தில் தான் இருக்கின்றது. இங்கே பாருங்கள், எத்தனை சேர் போடப்பட்டிருக்கின்றது. ஆண்கள் பகுதியில் தான் காலியாக இருக்கின்றது. பெண்கள் நான் வந்ததிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றேன், அதே இடத்தில் இருக்கிறார்கள். அதே போலதான் மேலச்செவலில் நடைபெற்ற ஒரு போராட்ட களத்திலும் சரி, மேலப்பாவூரில் நடைபெற்ற போராட்டமும் சரி, ராஜபாளையத்தில் மாப்பிள்ளை சுப்பையா தெருவில் ஏற்பட்ட பிரச்சனையும் சரி, என்னோட அதிக அளவில் களத்தில் நின்றது வீரமங்கை வேலுநாச்சியார்கள். அவர்களை நம்பிதான் ஒவ்வொரு இடத்துக்கும் களத்துக்கு செல்கின்றேன். நான் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கல்வியும் முறையாக கற்க வேண்டும், அரசாங்க வேலைக்கு காவல்துறையில் சேர வேண்டும், வழக்கறிஞராக அதிக அளவில் நீங்கள் வர வேண்டும். போதைக்கு மதுவுக்கு நீங்கள் அடிமையாகாதீர்கள். வரலாறு, நம்மளுடைய வரலாறு அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய மடத்தனத்தாலும் நம்மளுடைய முரட்டுத்தனத்தாலும் நம்மளுடைய வரலாறு மங்கி கொண்டு வருகின்றது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொன்னால் விழிப்புணர்வு இல்லை, வரலாறை நீ பாதுகாக்கவில்லை. நீ இந்த வரலாற்றை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வியை முதல் தரமாய் நீ மூலதனமாய் கொள்ள வேண்டும். இந்த சமூக வலைத்தளங்களில் இன்று அதிக அளவில் யார் இருக்கின்ற சொன்னால் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் இந்த மண்ணை ஆண்டவர்கள் என்று சொல்கிறார்கள். வரலாறு சொல்லும், இந்த மண்ணை யார் ஆண்டா, இந்த ஆலயங்களை கட்டி எழுப்பிய மன்னர்கள் யார் என்பதை நம்மளுடைய வரலாறு சொல்லும். அந்த வரலாற்றை எல்லாம் நம்ம பாதுகாக்க மறந்து விட்டோம். இன்று தமிழகம் முழுவதும் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் தனி தொகுதிகள் 37க்கு மேற்பட்ட தொகுதிகள் இருக்கின்றது. எங்கெல்லாம் தனி தொகுதி இருக்கின்றதோ அங்கெல்லாம் அதிகமாக வாழுகின்ற சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த தொகுதிகள் தனி தொகுதிகளாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்ல என்று சொன்னால் சங்கரன் கோவில், வாசத்தேவநல்லூர், மதுரையிலே ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகள் எல்லாம் மறவர்கள் அதிகமாக வாழ்கின்ற தொகுதிகள். இதை இன்று நம்ம 47 ஆண்டுகளாக நம்ம எதையாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? இந்த தொகுதிகள் எல்லாம் இன்றும் தனி தொகுதிகளாக இருக்கின்றது. அவர்களுக்கு எல்லா சலுகையும் கிடைக்கின்றது. அரசு அதிகாரத்திலே மிகப்பெரிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். எல்லா சலுகையும் கிடைக்கப்பட்ட பிறகும் ஏன் இந்த தனி தொகுதி? இந்திய தேர்தல் கமிஷனுக்கு நான் சொல்கின்றேன், வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 அதிகமாக இருக்கக்கூடிய தனி தொகுதிகளை பொது தொகுதியாக்கப்பட வேண்டும். அந்த தொகுதிகள் எல்லாம் முக்குலத்தோர் அதிகமாக வாழ்கின்ற தொகுதி, குறிப்பாக கொண்டையங்கோட்டை மறவர்கள் அதிகமாக வாழ்கின்ற தொகுதி சங்கரன் கோவில்.
இத்தகைய தொகுதிகள் எல்லாம் நீங்கள் எங்களை நீங்கள் அடிமைத்தனம் படுத்துகிறோம், அடிமைத்தனம் படுத்துகிறோம் சொல்கின்றீர்களே, இந்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கம் சொல்கின்றோம், அடிமைகளாக நீங்கள் எங்களை வைத்திருக்கிறீர்கள். இந்த சமுதாயத்திற்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கப்படவில்லை. கல்வியிலே பின்னடைவு, வேலை வாய்ப்பிலே பின்னடைவு, அரசாங்கம் ஓரவஞ்சனை செய்கின்றது நம்மளை. இப்பொழுது 3 ஆண்டு காலமாக மிகப்பெரிய பாதிப்பு தென் மாவட்டத்திலே முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு ஏற்படுத்தியிருக்கிறது. எங்க பார்த்தாலும் இளைஞர்கள் மீது அதிகமான பொய்யான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர்கள் எனக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளவர், அவர் நேர்மையாக செயல்படக்கூடியவர். நான் தினந்தோறும் 2 நாட்கள் ஒரு நாட்கள் முன்பாக கூட அவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவேன். எங்கள் இளைஞர்கள் மீது ஏன் இப்பொழுது வழக்குகள் பதியப்படுகின்றது என்று சொன்னால், முதலிலே யார் புகார் கொடுக்கிறார்களோ அவர்கள்.